வணக்கம். சட்டம், நீதி, நீதிமன்றம் இந்த வார்த்தைகளை கேட்டாலே ம் பலருக்கும் ஒரு விதமான தயக்கமோ ஒரு தூரமும் தோன்றும் இல்லையா?
ஆமா, அது உண்மைதான்.
செலவு, ரொம்ப சிக்கலான நடைமுறைகள், புரியாத மொழி, இப்படி பல சுவர்களால நீதிமன்றங்கள் வந்து சாதாரண மக்கள் கிட்ட இருந்து பிரிக்கப்பட்ட மாதிரி ஒரு எண்ணம் இருக்கு.
கரெக்ட்.
ஆனா இந்த சுவர்ல ஒரு பெரிய கதவை திறந்து வச்ச ஒரு சட்ட கருவியை பத்தி தான் இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போறோம். அதுதான் பொது நல வழக்கு அல்லது பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன், சுருக்கமா P I L.
சரியா சொன்னீங்க. அது வெறும் கதவு மட்டும் இல்ல, சொல்லப்போனா அது இந்திய நீதித்துறையில ஒரு புரட்சியே செஞ்சது.
அப்படியா?
ஆமா, இது வந்து வழக்கமான உனக்கும் எனக்குமான வழக்கு இல்ல. இது ஒரு தனிநபரோட உரிமைக்காக போராடுறதை விட ஒரு ஒட்டுமொத்த சமுதாயத்தோட நலனுக்காக, குரல் இல்லாதவங்களோட உரிமைக்காக தொடங்கப்படுற ஒரு சட்ட போராட்டம்.
ஓ,
உங்களுக்கு கிடைச்சிருக்கிற இந்த ஆய்வறிக்கை P I L எப்படி இந்தியால மனித உரிமைகளோட ஒரு சக்தி வாய்ந்த பாதுகாவலனா உருவாச்சுங்கிறத ரொம்ப விரிவா அலசுது.
அப்போ சரி, இதை நம்ம விரிவா அலசுவோம். இந்த ஆவணங்கள் நமக்கு என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ஒரு செய்தித்தாள் கட்டுரை எப்படி நாற்பதாயிரம் கைதிகளோட விடுதலைக்கு வழிவகுத்தது, அதிலிருந்து இன்னைக்கு நாம பொது இடங்கள்ல புகைப்பிடிக்க தடை இருக்கிறதுக்கு என்ன காரணங்கிற வரைக்கும் இந்த சட்டக்கருவியோட தாக்கம் எவ்வளவு ஆழமானதுன்னு புரிஞ்சுக்க முயற்சிப்போம்.
கண்டிப்பா.
சரி, முதல்ல ஆரம்பிப்போம். இந்த பொதுநல வழக்கு, அதாவது P I L, இது பாரம்பரிய வழக்குகளிலிருந்து எப்படி அடிப்படையில வேறுபடுது? பொதுவா யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க தான் கோர்ட்டுக்கு போக முடியும். அதுதான் அடிப்படை விதி.
ஆமா, அது ஒரு தர்க்கரீதியான விதியா தெரிஞ்சாலும் அதுவே லட்சக்கணக்கான மக்களுக்கு ஒரு பெரிய தடையா.
ஆமா.
அதுதான் பிரச்சனையோட ஆணிவேர். சட்டப்படி அந்த விதிக்கு லோக்கஸ் ஸ்டாண்டி அப்படின்னு பேரு.
லோக்கஸ் ஸ்டாண்டி.
அதாவது வழக்குல நிக்க யாருக்கு தகுதி இருக்கு அப்படிங்கிறது. இது தர்க்க ரீதியா சரிதான். ஆனா நடைமுறையில ஒரு பெரிய சுவரா மாறிடுச்சு. வறுமையில இருக்கிறவங்க, படிக்காதவங்க, இல்ல சமுதாயத்துல ஒடுக்கப்பட்டவங்க, இவங்க எல்லாம் எப்படிங்க நீதிமன்றம் வந்து தனக்காக வாதாட முடியும்?
அது கஷ்டம்தான்.
P I L செஞ்ச முதல் முக்கியமான வேலை இந்த லோக்கஸ் ஸ்டாண்டிங்கிற சுவரை உடைச்சதுதான். பாதிக்கப்பட்டவருக்காக சமூக அக்கறை கொண்ட வேற எந்த ஒரு குடிமகனோ இல்ல ஒரு அமைப்போ நீதிமன்றத்தோட கதவை தட்டலான்னு அது சொல்லுச்சு.
ஓ, அதாவது உங்களுக்காக பேச உங்களுக்கு சக்தி இல்லைன்னா உங்களுக்காக பேசுற சக்தி கொண்ட ஒருத்தர் வரலாம், அது மாதிரி.
மிகச் சரியா சொன்னீங்க.
இந்த மாற்றம் எப்படி சாத்தியமாச்சு? நீதிமன்றம் ஒரு சட்ட விதியை தளர்த்துறது அவ்வளோ சுலபமா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த மாற்றத்தோட திறவுகோல் வந்து நம்ம அரசியலமைப்பிலேயே இருக்கு.
அப்படியா?
ஆமா. அரசியலமைப்பு சட்டம் முப்பத்தி ரெண்டாவது பிரிவு என்ன சொல்லுதுன்னா, அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டா எந்த ஒரு குடிமகனும் நேரடியா உச்ச நீதிமன்றத்தை அணுகலான்னு சொல்லுது. நீதிபதி பி என் பகவதி மாதிரி இருந்தவங்க இந்த விதிய ரொம்ப ஆழமா பார்த்தாங்க.
ம்
அவங்க கேட்ட கேள்வி இதுதான். அணுகலான சட்டம் சொல்லுது, ஆனா ஒருத்தரால அணுகவே முடியலேனா அந்த உரிமையால என்ன பிரயோஜனம்?
நல்ல கேள்வி.
அதனால நீதிமன்றம் பிரிவு முப்பத்தி ரெண்ட ஒரு படி மேல கொண்டு போச்சு. உங்களால தட்ட முடியாத அந்த கதவை உங்களுக்காக வேற ஒருத்தர் தட்டலாம்னு சொன்னதுதான் பிஐஎல்லோட உண்மையான மேஜிக். அது பிரிவு முப்பத்தி ரெண்ட ஒரு தனிநபர் ஆயுதத்திலிருந்து ஒரு சமூக ஆயுதமா மாத்துச்சு.
நான் இந்த அறிக்கையை பார்க்கும்போது ஒரு விஷயம் என் கவனத்தை ஈர்த்தது. நாம இதை ஒரு இந்திய கண்டுபிடிப்புன்னு நினைக்கிறோம். ஆனா இதோட விதை அமெரிக்காவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்லயே போதப்பட்டிருக்குன்னு இது சொல்லுது. ஆனா இந்தியாவில் அது வளர்ந்த விதம் அது முற்றிலும் வேற மாதிரி இருந்திருக்கும் இல்லையா?
முற்றிலும். அமெரிக்கால இது ஒரு சட்ட உதவி இயக்கமா ஆரம்பிச்சது. ஆனா இந்தியால இது நீதித்துறையால உருவாக்கப்பட்ட ஒரு புரட்சியாகவே உருவாச்சு.
ஓஹோ.
இங்க நீதிபதிகள் P N Bhagwati, V R Krishna Iyer இவங்களோட பங்களிப்ப நம்ம மறக்கவே முடியாது. அவங்க தான் அந்த மாற்றத்தோட சிற்பிகள். இதோட விளைவா இந்தியால பதிவு செய்யப்பட்ட முதல் பொதுநல வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல வந்த ஹுசைனாரா காத்தூன் எதிர் பீகார் மாநில அரசு வழக்கு.
ஒரு நிமிஷம். ஒரு செய்தித்தாள் கட்டுரையிலிருந்து ஒரு வழக்கா? ஒரு பத்திரிகையாளர் எழுதின சில பத்திகள் ஒரு தேசத்தோட சட்ட அமைப்பையே மாத்தி அமைக்க முடியுமா?
அதுதான் நடந்தது. இந்தியன் எக்ஸ்பிரஸ் பேப்பர்ல வெளியான ஒரு கட்டுரை ஒரு பயங்கரமான உண்மையை வெளியே கொண்டு வந்தது.
என்ன அது?
பீகார் சிறைகள்ல ஆயிரக்கணக்கான கைதிகள் விசாரணைக்காக காத்துக்கிட்டே பல வருஷங்களை கழிச்சிருக்காங்க. சிலர் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிகபட்ச தண்டனை காலத்தை விட எக்குவ காலம் விசாரணை கைதிகளாவே ஜெயில வாடியிருக்காங்க.
அட கொடுமையே!
இந்த செய்திய அடிப்படையா வச்சு ஒரு வழக்கறிஞர் உச்சநீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சார்.
அதோட விளைவு?
அதோட விளைவுதான் நம்ப முடியாதது. அந்த ஒரு பொதுநல வழக்கு மூலமா நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட விசாரணை கைதிகள் விடுவிக்கப்பட்டாங்க.
நாற்பதாயிரம் பேரா?
ஆமா. ஆனா இத விட முக்கியமான ஒரு விஷயம் இந்த வழக்குல நடந்தது. யோசிச்சு பாருங்க, அது வரைக்கும் நீதிங்கிறது ஒரு வழக்கின் இறுதியில கிடைக்கிற தீர்ப்பா தான் பார்க்கப்பட்டுச்சு.
ஆமா.
ஆனா இந்த வழக்கு நீதிங்கிறது காத்துக்கிட்டுக்கிறதுல இல்ல, அது ஒருத்தரோட வாழ்நாள சிறையில வீணடிக்காம இருக்கிறதுலயும் இருக்குன்னு சொல்லுச்சு. விரைவான நீதி, அதாவது ஸ்பீடி ட்ரையல், அது வெறும் வசதி இல்ல, அது அரசியலமைப்போட இருபத்தோராவது பிரிவான வாழ்வதற்கான உரிமையின் ஒரு பிரிக்க முடியாத அங்கம்னு உச்சநீதிமன்றம் ரொம்ப ஆழமா வரையறுத்தது. இது நீதி பத்திர நம்ம பார்வையையே மாத்திடுச்சு.
நாற்பதாயிரம் பேர் விடுதலை. இது நிஜமாவே கற்பனை செய்ய முடியாதது. ஒரு செய்தித்தாள் கட்டுரை இவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்றால் இந்த கருவி சமூகத்தோட மத்த மூலைகள்லயும் பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தியிருக்கணும். உதாரணமா, சிறை கைதிகளோட உரிமைகள்ல ஆரம்பிச்ச இந்த பயணம் நம்ம தெருக்களுக்கும் நம்ம ஆபீஸ்களுக்கும் எப்படி வந்துச்சு?
அருமையான கேள்வி. ஹுசைனாரா காத்துன் வழக்கு ஒரு ஆரம்பம்தான். அதுக்கப்புறம் பிஐஎல் சமூகத்தோட பல அடுக்குகளுக்குள்ள ஊடுருவ ஆரம்பிச்சது. உதாரணமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல வந்த பந்துவா முக்தி மோர்ச்சா வழக்க சொல்லலாம்.
ம்.
கொத்தடிமை சம்பந்தப்பட்ட வழக்கா?
ஆமா, கொத்தடிமை முறை சட்டப்படி ஒழிக்கப்பட்டிருந்தாலும் நடைமுறையில பல இடங்கள்ல அது தொடர்ந்துகிட்டு தான் இருந்துச்சு. இந்த வழக்குல உச்சநீதிமன்றம் கொத்தடிமைகளை அடையாளம் கண்டு அவங்கள விடுவிக்கிறது மட்டுமில்ல,
அவங்களுக்கு மறுவாழ்வு கொடுக்கறதும்
ஒரு ஆழ்ந்த சமூக சீர்திருத்தமாவே பார்க்கப்பட்டுச்சு.
சரி, இது சமூகத்தோட விளிம்பு நிலை மக்களுக்கு. ஆனா நம்மள மாதிரி சாதாரண மக்களோட அன்றாட வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தின வழக்குகள் இந்த அறிக்கையில இருக்கா?
ஆ, இருக்கு. முரளி தியோரா வழக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஆமா. இன்னைக்கு நாம பஸ் ஸ்டாண்ட்லயோ தியேட்டர்லயோ இல்ல வேற எந்த பொது இடத்துலயோ புகைப்பிடிக்கிறத பார்க்க முடியலன்னா
அதுக்கு காரணம் இந்த வழக்கு தானா?
அதுக்கு காரணம் முரளி தியோரா வழக்கு தான். இந்த வழக்குல தான் பொது இடங்கள்ல புகைப்பிடிக்கிறது புகைப்பிடிக்காத மத்தவங்களோட வாழ்வதற்கான உரிமையை பாதிக்குதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தடை விதிச்சது. இது PIL எப்படி தனிநபர் உரிமைகள்ல இருந்து பொது சுகாதார பிரச்சனைகளை நோக்கி நகர்ந்துச்சுங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். இதை விட முக்கியமா விஷாகா எதிர் ராஜஸ்தான் மாநில அரசு வழக்க பத்தி இந்த அறிக்கை ரொம்ப ஆழமா பேசுது. இது ஒரு திருப்புமுனைன்னு சொல்லப்பட்டிருக்கு.
திருப்பு முனைங்கிறத விட இது ஒரு வரலாற்று தேவை. விசாகா வழக்க நம்ம சும்மா கடந்து போக முடியாது. அந்த நேரத்துல பணியிடங்கள்ல பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல்களை கையாள இந்தியால எந்த ஒரு சட்டமும் இல்ல.
அப்படியா? ஒரு நியம வெற்றிடமே இருந்ததா?
ஆமா, ஒரு பெரிய சட்ட வெற்றிடம் இருந்துச்சு. அந்த வெற்றிடத்தை பார்லிமெண்ட் ஒரு சட்டம் இயற்றும் வரைக்கும் காத்திருக்காம உச்சநீதிமன்றமே தன்னோட தீர்ப்பு மூலமா நிரப்புச்சு.
ஓஹோ.
பணியிட பாலியல் துன்புறுத்தல்னா என்னன்னு வரையறுத்து அதை தடுக்கவும் விசாரிக்கவும் ஒவ்வொரு நிறுவனத்திலயும் என்னென்ன வழிமுறைகள் இருக்கணும்னு விரிவான வழிகாட்டுதல்களை வழங்குச்சு.
அப்படியானா இன்னைக்கு நாம பார்க்கிற எல்லா கம்பெனிகள்லயும் இருக்கிற இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டி, அதாவது உள் விசாரணை குழுக்கள், அதெல்லாம் இந்த தீர்ப்புல இருந்து தான் பிறந்ததா?
மிகச்சரியா சொன்னீங்க. அதெல்லாம் இந்த தீர்ப்போட குழந்தைதான். இது நீதிமன்றம் சட்டமியற்றும் அதிகாரத்தை கையில எடுத்த ஒரு அரிதான தருணம். சட்டத்தை விளக்குறது மட்டுமில்ல, சட்டம் இல்லாத இடத்துல மக்களோட உரிமைகளை பாதுகாக்க தற்காலிக சட்டங்களை உருவாக்குறதும் நீதிமன்றத்தோட கடமைன்னு இந்த தீர்ப்பு நிரூபிச்சது.
இந்த தீர்ப்புகளை பார்க்கும்போது பொதுநல வழக்குகள்ங்கிறது மனித உரிமைகளை பாதுகாக்கிற ஒரு நடைமுறை கருவியாவே தெரியுது. இந்த ஆவணத்துல ஒரு அட்டவணை இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் வருஷ உலகளாவிய மனித உரிமைகள் பிரகடனத்துக்கும் நம்ம அரசியலமைப்போட அடிப்படை உரிமைகளுக்கும் உள்ள ஒற்றுமைகளை காட்டுது. இது ஆச்சரியமா இருக்கு.
அது ஆச்சரியம் இல்ல, அதுதான் நம்ம அரசியலமைப்போட அழகு. நம்ம அரசியலமைப்பை உருவாக்குனவங்க உலகளாவிய மனித உரிமை விழுமியங்களை நம்ம நாட்டு சட்ட அமைப்புல ஆழமா பதிச்சிருக்காங்க.
ஓ.
சட்டத்தின் முன் சமத்துவம், அதாவது ஆர்டிகிள் ஃபோர்டீன், பேச்சுரிமை ஆர்டிகிள் நைன்டீன், இதெல்லாம் ரெண்டு ஆவணங்கள்லயும் இருக்கிறத நாம பார்க்கலாம்.
நம்ம அரசியலமைப்போட பகுதி த்ரீல இருக்கிற அடிப்படை உரிமைகள் மனித உரிமைகளோட இந்திய வடிவம்தான்.
சரி சரி புரியுது.
இங்கேதான் டாக்டர் அம்பேத்கர் அரசியல் அமைப்பு பிரிவு முப்பத்தி ரெண்ட அரசியல் அமைப்பின் ஆன்மா மற்றும் இதயம்னு சொன்னதோட முக்கியத்துவம் புரியுது. அந்த ஆன்மாவை, அந்த இதயத்தை பாமர மக்களும் அணுகிறதுக்கான ஒரு வழியத்தான் பொதுநல வழக்குகள் திறந்து விட்டுச்சு.
சரி, இவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு கருவி இத்தனை வருஷமா ஒரே மாதிரி தான் பயன்படுத்தப்பட்டுச்சா, இல்ல காலப்போக்குல அதோட தன்மையும் பயன்பாடும் மாறி இருக்கா?
நிச்சயமா மாறி இருக்கு. இந்த ஆவணம் அதோட பரிணாமத்தை மூணு சுவாரஸ்யமான கட்டங்களா பிரிக்குது. முதல் கட்டம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் மற்றும் எண்பதுகள்ல அதோட கவனம் முழுக்க முழுக்க சமுதாயத்தோட ரொம்ப நலிந்த பிரிவினர் மேலதான் இருந்துச்சு.
சிறை கைதிகள், கொத்தடிமைகள் மாதிரி.
ஆமா, சிறை கைதிகள், கொத்தடிமைகள், மனநல காப்பகங்கள்ல இருக்கிறவங்க, குழந்தைகள், இப்படி யாருடைய குரலும் வெளியே கேட்கலையோ அவங்களுக்காக மட்டுமே PIL பயன்படுத்தப்பட்டுச்சு. அதுதான் அதோட ஆரம்ப புள்ளி.
சரி, அப்புறம் இரண்டாம் கட்டத்துல என்னாச்சு? அதோட களம் விரிவடைஞ்சதா?
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு பிறகு ஆரம்பிச்ச இரண்டாம் கட்டத்துல பிஐஎல்லோட களம் பரந்து விரிஞ்சது. அப்போ சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, ஊழலுக்கு எதிரான போராட்டம், கல்வி உரிமை, நல்லாட்சி, இப்படிப்பட்ட பரந்த பொது பிரச்சனைகளை நோக்கி அது நகர்ந்துச்சு.
ஓ, அப்போ தனிப்பட்ட குழுக்களை தாண்டி.
ஆமா, தனிப்பட்ட குழுக்களோட உரிமைகளை தாண்டி ஒட்டுமொத்த சமுதாயத்தோட நலனுக்காக, எதிர்கால சந்ததியினரோட நலனுக்காக பயன்படுத்தப்பட்டுச்சு. டெல்லியில காற்று மாசுபாட்டை கட்டுப்படுத்த எடுத்த நடவடிக்கைகள்ல இருந்து ஊழல் வழக்குகளை விசாரிக்க கோருவது வரைக்கும் பலவும் இந்த காலகட்டத்துல தான் நடந்தது.
அப்படியானா இப்போ நாம இருக்கிறது மூணாவது கட்டத்திலையா? அது எப்படி இருக்கு? இது முந்தைய கட்டங்களை விட மேம்பட்டதா, இல்ல இதுல புதுசா சவால்கள் இருக்கா?
நாம இப்போ மூணாவது கட்டத்துல தான் இருக்கோம். இது ரொம்பவும் விரிவடைஞ்ச கட்டம். ஆனா இதுல தான் சில கடுமையான சவால்களும் விமர்சனங்களும் எழுந்திருக்கு.
என்ன மாதிரி சவால்கள்?
ஒரு பக்கம் தொழில்நுட்பம், தனியுரிமை மாதிரி புது பிரச்சனைகளுக்கு PIL பயன்படுத்தப்படுது. மறுபக்கம் சில நேரங்கள்ல அற்பமான விஷயங்களுக்காகவும் சுய விளம்பரத்துக்காகவும் PIL ஒரு கருவியா தவறா பயன்படுத்தப்படுதுன்னு ஒரு வலுவான விமர்சனம் இருக்கு. இது பப்ளிசிட்டி இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனா மாறிடுதோன்னு ஒரு கவலை வந்திருக்கு.
ம் உதாரணமாக இந்த அறிக்கையில சொன்ன மாதிரி ஒரு கிரிக்கெட் அணிய சுற்றுப்பயணத்திலிருந்து திரும்ப அழைக்க கோருவது, அந்த மாதிரி வழக்குகளா?
அதேதான். அது மாதிரி வழக்குகள் நீதிமன்றத்தோட பொன்னான நேரத்தை வீணடிக்குது. இது ஒரு நல்ல கருவியோட நோக்கத்தையே சிதைச்சிடும் அபாயம் கொண்டது.
ம்
அதோட நீதித்துறை அதிசயல்பாடு, அதாவது ஜுடிஷியல் ஓவர் ரீச்னு ஒரு விமர்சனமும் எழும்புது. அரசாங்கத்தோட கொள்கை முடிவுகள்ல நீதிமன்றங்கள் அளவுக்கு அதிகமா தலையிடுறாங்களான்னு ஒரு கேள்வி.
ஆமா, ஒரு மேம்பாலம் கட்டணுமா இல்ல அணு உலை அமைக்கணுமாங்கிறதெல்லாம் நீதிமன்றமா முடிவு செய்யணும்.
கரெக்ட். அது நிர்வாகத்தோட வேலை இல்லையா? இந்த மெல்லிய கோட்டை தீர்மானிக்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய சவால்.
அப்போ ஒரு நல்ல கருவி தவறா பயன்படுத்தப்படுற அபாயத்தை எப்படி தடுக்கிறது? உண்மையான பொது நலனுக்கும் சுயநலனுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீதிமன்றங்கள் எப்படி அடையாளம் காணுது?
இந்த அறிக்கை அதுக்கு ஒரு முக்கியமான பரிந்துரையை முன்வைக்கிது. ஒரு பொதுநல வழக்க விசாரணைக்கு ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி நீதிமன்றங்கள் சில விஷயங்களை ரொம்ப கவனமா சரிபார்க்கணும்.
என்னென்ன விஷயங்கள்?
மனுதாரரோட பின்னணி என்ன? அவரோட நோக்கம் உண்மையா? இதுல அவருக்கு தனிப்பட்ட ஆதாயம், அரசியல் நோக்கம் இல்ல வேற ஏதாவது மறைமுக காரணம் இருக்கான்னு ஆராயணும். உண்மையிலேயே பொதுநலன் சம்பந்தப்பட்டிருக்கான்னு உறுதி செஞ்ச பிறகுதான் வழக்க முன்னெடுத்துட்டு போகணும்.
சரி சரி.
அப்போதான் இந்த கருவியோட உண்மையான நோக்கம் பாதுகாக்கப்பட்டு அது மேல இருக்கிற நம்பகத்தன்மை நிலைநிறுத்தப்படும்.
இன்றைய நம்ம அலசல்ல பொதுநல வழக்குகள்ங்கிறது வெறும் சட்டப்பிரிவு மட்டும் இல்ல, அது இந்திய ஜனநாயகத்துல அடித்தட்டு மக்களுக்கும் அதிகாரம் கொடுத்த ஒரு சக்தி வாய்ந்த மாற்றத்துக்கான கருவின்னு பார்த்தோம். பல பத்தாண்டுகளா அணுக முடியாததா இருந்த நீதித்துறையோட கதவுகளை அது சமூகத்தோட விளிம்பு நிலை மக்களுக்காக அகலமா திறந்து விட்டிருக்கு.
நிச்சயமா. அது மட்டும் இல்ல, அரசாங்கத்தோட பொறுப்புணர்வை உறுதி செய்யறதுலயும் அரசியலமைப்பு சட்டத்தோட மாண்புகளை காக்கறதுலயும் பொதுநல வழக்குகள் ஒரு கண்காணிப்பு கருவியா பெரிய பங்காற்றியிருக்கு.
ஆமா.
இது குடிமை சமூகத்துக்கு நாட்டோட நிர்வாகத்துல ஒரு முக்கிய பங்களிப்பை வழங்க வாய்ப்பளிச்சிருக்கு. சட்டங்கிறது புத்தகங்கள்ல தூங்குற வார்த்தைகள் இல்ல, அது மக்களோட வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்துற ஒரு உயிருள்ள சக்தின்னு P I L நிரூபிச்சிருக்கு.
நாம விவாதிச்ச இந்த ஆய்வு பொதுநல வழக்குகள் எப்படி நீதிமன்றங்கள் மூலமா குரல் இல்லாதவங்களுக்கு குரல் கொடுத்துச்சுன்னு காட்டுது. இதை பத்தி நீங்க சிந்திக்கும் போது உங்களை நீங்களே கேட்டுக்க ஒரு கேள்வி எழும்புது. பிஐஎல்ங்கிறது இருபதாம் நூற்றாண்டோட ஒரு கண்டுபிடிப்பு. இன்று இருபத்தி ஓராம் நூற்றாண்டோட டிஜிட்டல் உலகத்துல பொது நலனுக்காக போராட நீதிமன்றங்களை தாண்டி வேற என்ன புது சக்தி வாய்ந்த வழிகள் உருவாகி இருக்கு? ஒரு சமூக ஊடக பிரச்சாரம் மூலமா கிடைக்கிற உடனடி கவனத்துக்கும் ஒரு பொதுநல வழக்கு மூலமா கிடைக்கிற முறையான நீடித துறை அதிகாரத்துக்கும் என்ன வேறுபாடுகள், என்ன ஒற்றுமைகள் இருக்கு?